பெருசா சிறுசா?
ம், தெரியல, நான் பார்க்கல. ரோட்ல வந்துச்சா சொல்லி வெளியே வந்தான்னா பார்க்கலாம்.
பின்னாடி இருக்கா?
ஆ
எந்த இடத்துல? ஓ, ஆள் இருக்கீங்களா? சூப்பர்.
இந்த பண்ண
என்ன மூலையா?
ஆமாம் சார். இருக்கா
இல்லை, அங்கே இருக்கு. தள்ளி இல்லைங்க. Poison poison.
சாரையா?
நல்ல பாம்பு, நல்ல பாம்பு.
ஒன்று தான் அன்னைக்கெல்லாம் சுற்றிட்டு இருக்கு.
ஆமாம்.
இந்த கம்பம் வேணுமா சார்?
இல்லை இல்லை, இருங்க. நான் இந்த பாம்பு தான் அன்னைக்கும் பார்த்தாங்களா அவங்க?
ஆமாம் சார், அதே தான் சார். இதுதான் வந்து இப்போ ஒரு வாரம் முன்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கு.
ஆ, cobra cobra
எங்க இருக்கா? எங்க இருக்காண்ணா? ஆ,
பெருசு தான், பெருசு தான்.
இந்த இருக்கு பாருங்க. தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
I think இதாக தான் இருக்கும். இந்த மாதிரி கலர் தான்.
இதாக தான் இருக்கும்.
ஆமாம்,
இல்லை இல்லை, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வந்துடும்.
ஸோ பார்த்தீங்கன்னா பாண்டிய நகரில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா
நானும் அதே
நல்லா
இந்தியன் ஸ்பெக்டிக்கல் கோப்ரா சாப்பிட்ருக்காப்புல ஏதோ. ஸோ பயப்படாதீங்க.
லாஸ்ட் தடவை அதை பூனே பார்த்தோம்.
ஆ, அதை காட்டி கொஞ்சம் பெருசு இது.
நான் காலையில் லாஸ்ட் சண்டே தான்
ஆ
அதை காட்டி பெருசு.
அண்ணா,
பெருசுங்களா?
லாஸ்ட் சண்டே தான்.
இல்லை சார், நல்லா பெருசு தான்.
அதான் அதான்
எப்படி ஒரு நாலு அஞ்சு அடி இருக்கும்.
லாஸ்ட் சண்டே தான் அண்ணா பார்த்தோம். நான் ஒன் வாரம் ஆயிடுச்சு.
ஒரு வாரம் ஆச்சா?
லாஸ்ட் சண்டே மார்னிங் கூப்பிட்டேன் நான் உங்களை.
ஆமாம் ஆமாம்.
जहरीला वाला है,
போடா கோப்ரா
इनके बच्चे आए थे, वो पकड़े थे दस बारह।
மூவ் ஆகுங்க.
ये बाकी है खिचड़ी
ஓ, பயப்படாத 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 பயப்படாத. தள்ளி இல்லைங்க, தள்ளி. அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லடா. இருடா இருடா, பயப்படாத மொத. இருப்பா இருப்பா இருப்பா. நான் தான் நான் தான் நான் தான். இரியா இரியா. Wait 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 wait. நெல்லு நெல்லு நெல்லு.
தண்ணி உள்ள போடக்கூடாது, வெளியே வராது.
இருங்க இருங்க. ஹலோ, பயப்படாதடா, போடா.
ம் சரி வா. நீ என்னைக்கு பயத்தில் கக்காமல் இருக்க? அவ்வளோதான், நான் ரெண்டு தான் சாப்பிட்ருக்கியா? போதுமா? ம் இன்னும் இன்னும் ஒன்றும் இருக்கு போல, இன்னொன்று. ம் தவளை தவளை. இருப்பா இருப்பா, இரியா இரியா. இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான். குட் பை. அஞ்சு நிமிஷம் டைம் கொடு எனக்கு.
அஞ்சு நிமிஷம்
எப்படி பார்த்தீங்க ஃபஸ்ட்டு?
லைட்டு போட்டோம் சத்தத்தை வந்த வெளியே போயிட்டியா?
ஓகே.
லைட்டு போடவும் அங்க நின்றுருந்தேன்.
ஓ, அங்கேருந்து மூவிங் ஆகிட்டே இருக்கு இப்போ.
மூவிங்ல அப்படியே சைலண்டா நின்றுருந்தது.
ஆ அதான் சாப்பிட்டுட்டான். சாப்பிட்டுட்டு பதுங்கிறதுக்கு இடம் தேடுறான், அவனுக்கான இடம் இல்லை. நீட்டாக வச்சுருக்கீங்க வீடை, இதான் விஷயம். இப்போ அங்கங்கே கல் மூட்டைகள்னு அடுக்கி வச்சுருப்பாங்க. அப்போ அதுக்குள்ளே பதுங்கிருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ அதான் இப்போ நீங்கள் நீட்டாக இருக்கிறதுனால தான் பார்த்துட்டீங்கப்பா.
இடம் இல்லை, இடம் இல்லாதனால இப்படி போக இப்படியே போ- ரெண்டு ரெண்டு ட்ரிப் போயிட்டு வந்துருச்சு.
ஆ இல்லை இல்லைன்னா பதுங்கியிருக்கும். ஒரு ஆமாம், ஒரு ஒரு வாரம் ஆயிரும் இது செமிக்கிறதுக்கு. ஸோ அப்போ அந்த பிளேஸை வந்து ஃபிக்ஸட் பண்ணிக்கிட்டு அப்படியே நீங்கள் இந்த வெயில் அதிகமாக இருந்துச்சுன்னா மட்டும் இந்த இப்படி இந்த லைனில் கரெக்டாக அப்படியே மூவ் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். அதுக்கு தான் வந்து இது பண்ண. இப்போ லாஸ்ட் டைம் அவங்ககிட்டயே அதை தான் சொல்லிட்டு போனேன். கரெக்டாக வச்சுருக்கீங்க. அதை தான் இதை வச்சுட்டோம்னா அவன் பாட்டுக்கு வருவான் போயிடுவான். இப்போ நீங்கள் பார்த்ததுனால கூப்பிட்டுட்டீங்க, பார்க்கலன்னா இங்கே அதுக்கான அவன் தங்குறதுக்கான இடமே இல்லை. ஸோ அப்போ அவன் இடம் ஷிஃப்ட் பண்ணி போயிடுவான். போகலாமா? ம் ம் போதும் வா. அஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தேன்ல, வா. இப்போ உள்ளே போவே. ம் ம் நல்லா இருக்கா தண்ணி குளு குளுன்னு? ம் ப்ரோ, இந்த வாளியை மட்டும் ஒரு ஆள் எடுத்துகிட்டு போங்க. ஆ நல்லா எடுத்துகிட்டு போயிருங்க. ஆ ஓகே. இங்கே பாரியா நாராஜா.
ம், இப்படிதான் வந்துச்சு.
ம் இப்போ ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் தெரியுதுங்களா?
ஆ,
அது வந்து ஃபுட்டு எடுத்துருந்துச்சு. அப்போ
இல்ல, அது அந்த தரையில உட்கார இடம் இந்த தொட்டி எப்படி கட்டி வைக்கிறாங்க? ஸ்கூல்
ம்.
கிச்சன் தொட்டி, கிச்சன் தொட்டி எப்படி வைக்கிறாங்க?
இப்போதான்
அப்பா போகலாம், ஓடியா. ம் ம் மூ மூ
மெயின் தாண்டி
வா வா வா. ம் அவ்வளோதான். ஓடியா ஓடி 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 ஓடியா கிளம்ப ஓடியா, மணியாச்சு. ம் சரி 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 ஓடு. இரு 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 இரு, பயப்படாதப்பா, போப்பா. ம் எட்டி பார்க்கக்கூடாது, உள்ளே போ. ஆ சரி சரி. ம் உள்ளே போ உள்ளே போ. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் வாழை இல்லை, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். ஆ அவ்வளோதான். சரிங்க பிரதர்.